லாஸ்ட் டைம் மலேசியா போயிட்டு வந்த மாதிரி இந்த டைம் மியான்மர் எங்க வீட்டு பெரிய சார் போயிட்டு வந்திருந்தாரு. அவர் வராரோ இல்லையோ நமக்கு என்ன வாங்கிட்டு வர போறாருன்னு ஒரு ஆர்வத்தோட வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஏன்னா லாஸ்ட் டைமே நமக்கு எதுவும் வாங்கிட்டு வரலையா, அதனால இந்த டைம் நம்ம ஏதாவது சொல்லுவோம்ட்டு கண்டிப்பா வாங்கிட்டு வருவாருன்னு நினைச்சிட்டு இருந்தேன். பேக் நல்லா வெயிட்டா இருக்கவும் சரி ஓகே நமக்கும் வெயிட்டா ஒண்ணு இருக்கும்னு நினைச்சிட்டு இருந்தேன். லைனா ஒவ்வொன்றா எடுத்துட்டு இருந்தாங்க. ஃபர்ஸ்ட் ஒரு பெரிய கிளாஸ் அவங்களுக்கு வாங்கியிருப்பாங்க போல. அடுத்து லோகிக்கு வந்து ஒரு வாட்டர் பாட்டில், மியான்மர் மேக்னெட், ரெண்டு குட்டி குட்டியா சர்விங் பவுல், அப்புறம் சர்விங் ட்ரே இதெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அந்த ட்ரே உட்லையும் அந்த ரெண்டு பவுல மூங்கிலையும் செஞ்சிருப்பாங்க போல. பாக்குறதுக்கே ஒரு மாதிரி அவ்வளவு அழகா இருந்தது. லாஸ்ட் டைம் கார் குட்டி குட்டியா வாங்கிட்டு வந்த மாதிரி இந்த டைம் குட்டி குட்டியா ட்ரக் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதை பார்த்தோன்னே அவனுக்கு ஒரே குசி. அப்புறம் ஃபைனலா Myanmar Currency இதுதான் கொடுத்தாங்க. அதை பார்த்துட்டு இருந்தேன். சரி ஓகே எனக்கு எங்க எடுங்கன்னு கேட்டா அதான் கொடுத்துட்டேனே, ரெண்டு பவுல ஒரு ட்ரே உனக்கு தான் வச்சுக்கோன்னு சொல்லி கொடுக்குறாரு. எப்படித்தானோ தெரியல. ஆனா ஒண்ணு இந்த மாதிரி வீட்டுக்குன்னு திங்ஸ் வாங்கிட்டு ஏதோ நமக்கே வாங்கி கொடுத்த மாதிரி கணக்கு காட்டி முடிச்சிருவாங்க. என்ன மாதிரி யாருக்கெல்லாம் நடந்திருக்குன்னு மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணிட்டு போங்க. லாஸ்ட் டைம் அது சாக்லேட்னு ஒண்ணு கிடைச்சது, இந்த டைம் அது தானும் இல்ல. சரி ஓகே டின்னருக்கு இட்லியும் பச்சை பயிறு கிரேவி வச்சு சாப்பிட்டு டின்னர் முடிச்சாச்சு. பாய்.